வணக்கம் அவர்களே. அர்ஜுனா வந்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கின்றார். அடுத்த ஐந்து வருடங்களுக்கு பிறகு தான் அரசியல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியும், ஆனால் உங்கள் அரசியல்வாதியை அல்லது மாகாண சபை பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்யும் போது சில தகமைகளை வந்து அதிகூடிய தகமைகள் உள்ளவரை தெரிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அஹ், தான் அரசியல் தொடங்கிய காலங்களில் உணர்ந்து கொண்ட சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதில் முதல் விஷயம், அதாவது ஒரு ஒரு உண்மையான அரசியல்வாதி இருக்கிற முதல் தகமையாக அவர் சொல்றது பொதுமக்களுக்கு உண்மையாக இருத்தல் அப்படின்னு சொல்லியும், ரெண்டாவது பொதுமக்களோட சாதாரண குடிமகன் போல நெருங்கி பழகக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், மூன்றாவது தமிழ் தேசிய போராட்டம் நாற்பத்தி நாலாயிரம் விழுதுகள் என்ற அர்ப்பணிப்புகள் மற்றும் தேசிய தலைவர் என்ற குறிக்கோள் என்ற அடிப்படையில் செயற்படக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும், நாலு அடிப்படையாக ஒரு நிறுவனம் எவ்வாறு இயங்குகின்றது சம்பந்தமான அறிவும், ஒரு நிர்வாக பொறுப்புள்ள பதவியில் வேலை செய்தவர் ஒருவரால் எப்படியாக நிர்வாகம் நடத்தப்படும் அப்படி சம்பந்தப்பட்ட அறிவுகளும் அவருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அதே போல் ஐந்து பொருளாதாரத்தில் அதிக கடன் படாமலும் அதிகமாக சொத்து சேர்த்து வைத்திருப்பவர் அல்லாத ஒருவரை தான் வந்து தெரிவு செய்யணும் என்று சொல்லியிருக்கிறார். இதில் ஒரு சின்ன திருத்தம் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதிகமாக ஆசைப்படாமல் இருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் ஓகே, அதாவது பொது சேவைக்கு வாரால் ஆசைப்படக்கூடாது அப்படின்றது எங்களுடைய ஒரு இது. அதேபோல் ஆறாவதாக சட்டம், நீதி, காவல்துறை சம்பந்தப்பட்ட அடிப்படையான அறிவு அவர் இருக்கணும்னு சொல்லியும், ஏழு மொழியாற்றல் மிக முக்கியம். நான் தமிழன் சொல்லி தம்பட்டம் அடிப்பதை விடுத்து சகோதர மொழிகளிலும் மொழியாற்றல் கொண்டிருப்பது சகோதர இனத்தவர்களுடைய மனதை வெல்ல உதவி செய்யும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். இது நூறு வீதம் நாங்கள் வந்து இதை இந்த கருத்தை எடுத்துக்கொள்ள மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நூறு வீதம் நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம். காரணம், அஹ், தமிழற்ற பிரதிநிதி தமிழ் கட்சியை மட்டும் காணும், இங்கே தமிழரோட மட்டும்தான் அவருக்கு தேவை. அஹ், சகோதர இனத்தவற்ற மனதை வெல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. சகோதர மனதர்கள் வந்து சரியாக இருந்துட்டா நாங்கள் யாருமே அவைண்ட மொழியில் படித்து அவைண்ட மொழியில் எங்களை பிரச்சனை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இங்கே எல்லாருக்கும் மூளை இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சரியா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவை அவைக்கு எங்கண்ட பிரச்சனை எடுத்து சொல்லணுமெண்டு இல்லை. பிரச்சனை பண்ணுறாள்கிட்டயே நீங்கள்லாம் பிரச்சனை பண்ணுறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறது அவன்ட அவனை வந்து நாங்கள் அவமான அவமானம் செய்கிற மாதிரி. அவன்ட மொழியை படிக்கிறது நாங்கள் ஏதோ எங்கன பிரச்சனையை சொல்கிறதுக்கு தான் படிக்கிறோம்ன்ற மாதிரி இருக்கும். இது நூறு வீதம் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை ஏற்கனவே திருப்பி திருப்பியும் சொல்லியிருக்கிறோம். அஹ் புடின உதாரணமாக காட்டி கூட சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் இதை வந்து சரி இதை சரியென்னு நாங்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. அதே போல் எட்டாவது வந்து தமிழர்களுக்கான எதிர்காலத்துக்கான அர்ப்பணிப்புள்ள கடந்த கால நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லியும், அஹ் அதாவது ஏற்கனவே அந்த அரசியல்வாதி கடந்த காலத்தில் தமிழர்களின் எதிர்காலத்துக்கு ச- தக்க ஏதாவது ஒன்று ஏதாவது குறிப்பிட்ட காலம் வந்து செய்திருக்கணும். அப்படி செய்யலைன்னு சொன்னா அவருக்கு தகுதி இல்லை அரசியல்வாதி ஆகிறதுக்கு. அதாவது மக்கள் அதை தேர்வு செய்ய அவரை தெரிவு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். அதே போல் ஒன்பது கடந்த காலத்தில் சம்பந்தப்பட்ட நபருடைய தனிப்பட்ட ரீதியான குற்ற இயல் வரலாறு, அதாவது தனிப்பட்ட ரீதியாக அவர் எங்கேயாவது குற்றம் சம்ம செஞ்சிருக்காரா இல்லை சேர்ந்து அஹ் ஏதாவது இதுகளில் நடத்தைகளில் இந்த மாதிரி நடத்தைகளில் ஈடுபட்டிருக்கிறாரா அப்படின்றத ஆராய்ஞ்சு போட சொல்லியிருக்கிறோம். அதேபோல் பத்து கல்வி தகமைகள் மற்றும் மேலதிக பட்ட படிப்புகள்னு சொல்லி போட்டிருக்கின்றார். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி தகமைகள், பட்டப்படிப்பு எல்லாம் வந்து நாங்கள் ஒரு நாளுமே பார்த்துக்கொள்றோம் இல்ல. காரணம் அதுக்கும் அ அந்த அனுபவமோ, அந்த அரசியல் ஒரு மக்களுக்கு செய்கிற அரசியலுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. காரணம் வந்து கல்வி தகமை மேலதிக பட்டப்படிப்புகள் வந்து கட்டாயம் தேவையே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்குமே ஒருத்தருக்கு இயற்கை ரீதியான, அதாவது அவர் எந்த மண் அ வாழ்றாரு, வடகிழக்குன்னு சொன்னால் வடகிழக்கு மண்ணுன்னு சொன்னால் இலங்கைன்ற இயற்கை ச இயற்கை வளங்கள், இயற்கை சம்பந்தமான அடிப்படை அறிவு அவருக்கு இருக்கணும். அதே போல் அந்த மண்ணுக்குரிய ஆன்மீகமான விடயங்கள், அந்த மண்ணின் வரலாறுகள், அந்த மண்ணின் மக்கள் சம்பந்தமாக வந்து ஒரு ஆழமான அறிவு அவருக்கு கட்டாயம் இருக்கணும். இந்த ஆழமான அறிவுன்னு நாங்கள் சொல்றதுக்கு காரணம், அந்த ஆழமான அறிவு நீங்கள் எந்த ஒரு பட்டத்தாலையும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்லை.